அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்க்கக்கூடியது முதலாவது வருஷம் முடிஞ்சு ரெண்டாவது வருஷம் ஆரம்பம். இந்த கரும்புக்கு வந்து டாக்டர் சாயில் ஒரு வாட்டி கொடுத்துருக்கிறார். இந்த கரும்புக்கு வந்து ரெண்டாவது மாதம் நடந்துட்டு இருக்குது. இந்த கரும்பு தோட்டத்தில் வந்து கரும்பு தொகைக்கு வந்து தீ போடாமல் அங்கேயே வந்து டிராக்டர் மிஷின் வச்சு பவுடர் பண்ணி அங்கேயே விட்டுருக்கிறார். இந்த மாதிரி விடும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம பூமி தாய் உடம்புக்கு ஆர்கானிக் மேட்டர் கொடுக்கும்போது, நம்ம பூமி தாய் உடம்புல இந்த டாக்டர் சாயில் அப்ளிகேஷன் கொடுக்கும்போது அங்கேயே மக்க வச்சு நமக்கு செடிக்கு தேவையான பேரோட்ட சத்தும் நுண்ணோட்ட சத்தும் மற்றும் இரண்டாம் நிலை சத்தையும் அங்கேயே உருவாக்கி கொடுக்கும். ரெண்டாவது வந்து மண்ணுக்கு வந்து மூடாக்கு மாதிரி இருக்கும்போது அந்த பூமி தாய் உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய பல கோட்டி நன்மை செய்யக்கூடிய பூஞ்சானம், பாக்டீரியா மற்றும் ஆக்டினோமைசிஸ் மற்றும் மண்புழுக்கு நல்ல பாதுகாப்பாக இருக்கும். ரெண்டு மாதம் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த கரும்பில் நல்ல வளர்ச்சியும் மற்றும் பச்சைகம் இருக்கிறதுக்கு வந்து மண்ணில் மூன்று தன்மைகள் தான் காரணம். அந்த மண்ணின் மூன்று தன்மைகளில் சர சரிசமமாக இருக்கும்போது எந்த ஒரு குறைபாடு இல்லாமல் அந்த செடியோட வளர்ச்சி வளர முடியும். டாக் செல் கொடுக்கும்போது நன்மை செய்யக்கூடிய பல கோட்டி ஃபங்கல், பல கோட்டி பாக்டீரியா, ஆக்டினோமைட்டிஸ், மைசிட்டிஸ் மற்றும் மண்புழு அங்கே உருவாகும் போது நம்ம செடிக்கு தேவையான சத்தையும் அங்கேயே அவர் தோட்டத்தில் உருவாக்கி கொடுக்கும். ரெண்டாவது வந்து பிஹெச் வந்து சமநிலைக்கு கொண்டு வரதுனால் அங்கே இருக்கக்கூடிய சத்து வந்து சரிசமமாக வேர் நுனியிலிருந்து அந்த இலையோட நுனி வரைக்கும் சராகமாக சென்றடைந்து மற்றும் அங்கே பச்சையம் என்றது வந்து நல்ல உருவாகும். அந்த பச்சையகம் என்கிறது நல்ல உருவாகும் போது நல்ல ஒளி சேர்க்கை நடக்கும். நல்ல ஒளி சேர்க்கை நடக்கும்போது அந்த இலை பகுதியில் சுக்ரோஸ்ங்கிறது வந்து உற்பத்தியாகும். அந்த சுக்ரோஸ்ங்கிறது நல்லா உற்பத்தி ஆகும்போது அந்த செடிக்கு தேவையான குளுக்கோஸ் கண்டென்ட் வந்து உற்பத்தி ஆகி அந்த செடியில் வந்து இம்யூனிட்டி பவர் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அந்த இம்யூனிட்டி பவர் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்போது அந்த செடிக்கு அந்த கரும்பு பயிருக்கு வரக்கூடிய நோயாகட்டும் பூச்சியாகட்டும் தாங்கக்கூடிய தன்மை இயற்கையாக அந்த செடிக்கே வந்துடும். அதனால் வந்து ஒரு வளர்ச்சிங்கிறது அந்த மண்ணின் வளம் எந்த அளவுக்கு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து மண் வந்து வளமாக வச்சுக்கணும் என்றால் அங்கே வந்து இந்த மாதிரி பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று அனைவருக்கும் சொல்ல விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.